போர் அடிக்குதான் போ, போர் அடிக்குதான்.
ராமு இல்லம்மா, போவாதம்மா.
ம் ம்
நீ இங்கேயே இருமா. நீ இங்க இருந்தாதாம்மா நல்லா இருக்கும்.
ம் ம்.
இந்த ராமுவை கொல்லணும். நான் எப்படி லைவுக்கு வரக்கூடாது சொல்லலாம் அந்த ராமு சொல்லு.
வாயால் தான் சொல்லுவாங்க. லைக் போடாதவங்களாம் லைக் போடுங்க, இல்லை மண்டையில் கொம்பு முளைக்கும் காலையில், அப்புறம் செவுத்துல போய் மோதிக்குவீங்க நீங்களாவே. அதான் லைக் போட்டுருங்க.
ராம், நீ சொல்றது தப்பு தானே சொல்லு.
இன்ஸ்டா. இரவு வணக்கம். ம் ரெடி.
ம்.
எவ்வளோ? வணக்கம்மா. மியூட் எடுக்கிறேன். லைக் போடாதவங்க லைக் போடுங்க, ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. நம்ம லைவுக்கு நம்ம ஐடிக்கு இன்னிலேருந்து ஜாயின் பட்டன் வந்துருச்சு. ஸோ யாராச்சும் ஜாயின் பண்ணனாலும் நம்ம ஐடியை சப்போர்ட் பண்ணி ஜாயின் பண்ணலாம். ஹாய் அக்கா, ஹாய்.
ரா ஐயா ராம்.
லீவே இல்லையா? நானும் பிரியா அக்கா மாமா எல்லாரும் இருக்கோம்.
பாத்தியா நீ என்கிட்ட.
ஆர்த்திமா, உன் இன்ஸ்டாகிராம் ஐடி கொடு.
ஆர்த்திமா இல்லைன்னு சொல்லுமா. இந்த ராமுக்கு மட்டும் கொடுத்துறாதம்மா.
Thank you Raja, ராஜகுமாரா, Raja Kumar, thank you. ஆனால் லைக்கே விழல. எல்லாரும் இந்த லைவ் வீடியோவை 2 முறை தட்டுங்க, டப் டப் தட்டுங்க,
இல்ல சொல்லுமா.
டச் பண்ணுங்க 2 வாட்டி. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் வடிவேல். லைக் நம்ம லைவை 2 முறை தட்டுங்கப்பா. நான் தான் யூடியூபரா? அப்படிங்களா அண்ணா? வணக்கம். சாப்பிட்டீங்களா அண்ணா? சந்தோஷம் அண்ணா. பிரபல யூடியூபரா மதுரையிலேருந்து? ஓகே அண்ணா. அக்கா உங்க ஷார்ட்ஸ் வீடியோ
ஆ?
இதோ கமெண்ட் ஜோஷ் பிரதர் சது இது எம் சது
பிரபல யூடியூபர் மதுரையில் சப்போர்ட்.
மந் Thank you. லைவை 2 முறை டச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஹாய் ஜெயக்குமார், welcome. வணக்கம் அக்கா. வணக்கம் தூத்துக்குடி. சாப்பிட்டாச்சா அக்கா? இன்ஸ்டா வச்சுக்கிறேன். இப்போ எந்த அண்ணா பண்ணிட்டேன். ஐடி தான் இன்னைக்கு அவன் கேட்காம எதுவும் கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
என்னவா?
ம்.
என்னவா?
இன்ஸ்டா ஐடி வந்து அவரை அவங்க அண்ணனை கேட்காம ஓப்பன் பண்ணக்கூடாதான். ஹாய் நோ லவ் தம்பி, வணக்கம், குட் நைட்.
அப்படி சொல்லம்மா செல்லம்.
நீங்கள் தூங்கலையா? ஏபி தூங்கணும்ப்பா, தூக்கம் வருது எனக்கு, கண்ணை கட்டுதுப்பா.
ஆர்த்திமா, இப்பதான் நீ நான் சொல்ற வழிக்கு வந்திருக்க.
இதோ போகிறேன்.
ஓல்டு அதுவும் இல்ல.
ஓல்டு ஐடி நேம் வேணுமா? அக்கௌண்ட்டே டிலேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எப்படி ஓல்டு ஐடி?
ஆமா. அக்கவுண்டே டெலீட்டு, இவருக்கு ஓல்டு ஐடி வேணுமா இவருக்கு?
அப்படியா ஸ்ரீகாந்த், thank you தம்பி.
ஆர்த்திமா, நான் சொல்றத கேளுமா. நீ கவலைப்படாதம்மா. நான் இருக்கேன்.
நீ இருப்படா, நீ இருப்ப.
இந்த ராமுவ மட்டும் நம்பாதம்மா செல்லம்.
ஐயய்யா. நீ நோக்கு இதெல்லாம் ஓவரா இல்லை டாடி.
சென்னை வரப்ப சொல்லு ஆர்த்தி, மீட் பண்ணலாமா? சென்னை வர்றதே தெரியாது. நாங்கெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு தான் வருவோம். அதுதாம்மா, அப்படிதாம்மா இருக்கணும்.
இன்ஸ்டாகிராம் இருக்கு, சேம் ஐடி நேம் தான், போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுமி அஃபிஷியல் 8393 போய் ஃபாலோ பண்ணுங்க. ஆர்த்தி கண்டிப்பாக ராமா மீட் பண்ணுறாங்களாம்.
நான் சொல்லாம மீட் பண்ண மாட்டேம்மா. பண்ணக்கூடாதுன்னு சொல்லுமா. பண்ண மாட்டேன்னு சொல்லுமா. ராம்.